இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த கடக லக்னத்திலே ஜனித்த இந்த மகான் தியாகராசர். இந்த தியாகராஜரை நாம் மனதார வணங்கி அவர் துதித்த ராமரின் அருளை பெறுவோம். அன்பு நண்பர்களே, இந்த பதிவு அவருடைய சுய ஜாதக அலசலாக தொடர்கிறது. இசையிலே இறைத்துவத்தை புகுத்தி புதிய பரிமாணத்தை தந்த இந்த வித்தகர் இசையிலே சரியான ஒரு போக்கினை கண்டு அதிலே அளப்பரிய கீர்த்தனைகளை படைத்த அந்த இறைவன் வால்மீகி போன்று விளங்கிய இந்த கலியுகத்திலே உதித்த அந்த கண்கண்ட தெய்வமாக விளங்கிய அந்த ராமச்சந்திரமூர்த்தியை பிரார்த்தித்து புனிதம் கண்ட இந்த தியாகராசரினுடைய ஜாதகத்தை சொல்லப் போகிறேன். அவருடைய ஜாதகத்தை நான் எடுப்பதற்கு முன்பு அவரினுடைய புகழ்மொழிகள் நிறைய பேச வேண்டும் என்று எனக்கு ஆசை இருக்கிறது. எவரொருவரும் எக்கணமும் ராமநாம சங்கீ சங்கீர்த்தனத்திலே திளைத்த இந்த மகான் தியாக பிரம்மமாகவே உயர்ந்திருக்கிறார். இந்த நிலையை எட்டுவதற்கு கிரகங்கள் எப்படி இருந்திருக்கிறது? கடக லக்னத்திலே சந்திரனும் கேதுவும் இணைந்த ஒரு இணைவு. பொதுவாக உச்சம் பெற்ற சந்திரனோடு இணைந்த கேது என்பதனாலே ஒரு விஷயத்தின் மேல் அதிகப்படியான பற்று, அந்த ஊன்றுதல், அந்த ஆழ்ந்து செலுத்தக்கூடிய அந்த பக்தி அந்த ராமச்சந்திர மூர்த்தியின் பால் இவருக்கு இருந்திருக்கிறது. அதற்கு ஒரு நல்லதொரு உதாரணம் அந்த லக்னத்திலேயே இந்த அமைப்பு தென்படுவது. காரணம், அந்த இளமை கால வாழ்க்கையை இந்த லக்னம் சொல்லும். அதனால்தான் ராமகிருஷ்ண யதீந்திரர் என்கிற மகானை சந்தித்து ராமநாமத்தை தொண்ணூத்தி ஆறு கோடி கோடி முறை ஜபிக்கும்படி இந்த தியாகராஜருக்கு உத்தரவு வந்தது. அதை தன்னுடைய தெய்வ வாக்காக பாவித்து அப்படிப்பட்ட அற்புதகரமான செயலை இருபத்தி ஓரு ஆண்டுகளிலே செய்து முடித்த பலனை அழகாகச் சொல்லும் விதமாக அந்த இறையோடு இணைந்து இருக்கக்கூடிய அளவிலே இந்த சங்கீத கிரந்தத்தை கொடுத்த அந்த செம்மலினுடைய ஜாதகத்திற்கு லக்ன சந்திர கேது மிக அழகான நன்மைகளை தந்திருக்கிறார்கள். சிம்மத்திலே, அதாவது இரண்டாவது வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார்.
அதைவிட மிக குறிப்பாக மகர ராகு மேன்மையை செய்வார் என்பதன் விளைவாக இவருடைய புகழ் நாடெங்கும் விளங்கியிருந்தது. இவரை இவருடைய பாடலை அரசவையிலே பாட வேண்டும் என்பதற்காக நிறைய அரசுகள் போட்டி போட்டன. ஆனால் இறைவனை மட்டுமே தன் நாவால் பாடுவேன் என்கிற ஒரு உறுதியோடு இறைவனை பாடி இறைவனோடு கலந்த மகான் இவர். அதைவிட மிக குறிப்பாக மேசத்திலே சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பதாலே இந்த மகானுக்கு மிக அழகாக தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அந்த ஞானம், அந்த ஆதிபத்திய யோகம், புத ஆதிபத்திய யோகம் இவருக்கு கிடைத்ததன் விளைவாக நிறைய உருப்படிகளை சரி செய்வது, அந்த சங்கீத உருப்படிகளை சரி செய்வது, சரணங்களை கிருதிகளாகவே அமைத்தது, தோத்திரங்களாக இருந்தவைகளை எல்லாம் கீர்த்தனையாக மாற்றியது என்கிற அளப்பரிய முயற்சிகளை எல்லாம் தன்னுடைய அந்த இறைவனுடைய அருளால் செய்த மகத்தான மகானை நாம் மறக்க முடியாது. அந்த இணைவு அந்த இணைவிற்கு, சூரிய புதன் நினைவிற்கு இவர் பயன்படுத்திய ஆளுமை இசை ஆளுமை. சரி, சுக்கிரன் சனி சேர்க்கை பதினொன்னிலே இருக்கிறது. இது இவருடைய அளப்பரிய இறையாற்றலை வெளிப்படுத்துவதன் விளைவாக அந்த சுக்கிரன் என்கிற அந்த மகாலட்சுமியினுடைய கடாட்சம் இவருக்கு நிறைய நிறைந்தமையாலே இவருடைய வாழ்க்கை சுக்கிரனோடு இணைந்த சனி என்கிற ஒரே நிலைக்காக இவருடைய புகழ் எட்டு திக்கும் பரவி இவருடைய விருப்பம் நிறைவேறி இருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் முறை ஒரு நாளைக்கு ராமநாமத்தை ஜபிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த புனித செயலை செய்ய வேண்டும் என்று சொன்னால், தொண்ணூத்தி ஆறு கோடி முறை இந்த ராமநாமத்தை ஜபிக்க வேண்டும் என்று சொன்னால், இவையெல்லாம் அந்த விருப்பம், யாருக்கு இப்படிப்பட்ட விருப்பம் வரும்? அந்த விருப்பத்திலே நிறைவு பெறுதல் என்பது அந்த நிறைவேற்றத்திற்கான கிரகமாக சுக்கிர பகவான் அங்கே உயர்ந்திருக்கிறார் தன்னுடைய சொந்த வீட்டிலே. அந்த மகிழ்ச்சியான எண்ணங்கள், இறைப்பற்றுதலே மகிழ்ச்சி என்பதன் விளைவாக சனி அங்கே வாழ்க்கையினுடைய நிலையாமையை உணர்த்தி விட்டமையால் இவருக்கு இறையே கோணமாய் அநேக தோத்திரங்களை எல்லாம் கீர்த்தனைகளாக மாற்றுவது, தெலுங்கிலே வடமொழிகளிலே நிறைய கீர்த்தனைகளை படைத்தது. இவருடைய சங்கீத கிரந்தத்தை எல்லாம் மிக அழகாக கேட்டு இறைவனே இவர் எதிரிலே வந்தது என்று நிறைய வரலாற்று உண்மைகளை எல்லாம் ஆன்மீக ஞானிகள் சொல்லி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான மகானுக்கு மிக அழகான கிரக இணைவுகளாக பனிரெண்டிலே செவ்வாய் இருந்திருக்கிறது.
இவர் பிறந்தது நாலு ஐந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு பூச நட்சத்திரத்திலே கடக ராசியிலே கடக லக்னத்திலே அவதரித்த இவர் செவ்வாய் மிதுனத்திலே அமர்ந்திருக்கிற கிரக அமைப்பு என்பது அவரை எப்பொழுதுமே பிரம்ம சிந்தையில் சிந்தையிலே வைத்திருப்ப வைத்து வைத்திருந்ததை காட்டுகிறது. அவர் உஞ்ச விருத்தி கடமையை ஓர் ஆராதனையாகவே செய்து வந்திருக்கிறார். எக்கணமும் ராமநாம சங்கீர்த்தனத்திலே திளைத்த இந்த மகான் தியாக பிரம்மமாகவே நம்மிடத்திலே உயர்ந்திருக்கிறார். இவர் தனது எண்பத்தி ஐந்தாம் வயதிலே மோட்சஸ்தானத்திலே அமர்ந்துள்ள செவ்வாயின் பார்வை பெற்ற ராகுவினுடைய திசையிலே பாக்கியாதிபதியாகிய குரு புக்தியிலே இயற்கையிலே கலந்து அந்த இறைவனோடு நாத பிரம்மமானார். இவருடைய சத்யாச்சாரியம் என்ற பணுவலுக்கு இலக்கணமாக திகழ்கின்றார் என்று வரும் தலைமுறை போற்றும் அளவிற்கு அளப்பரிய இசைப்பணிகளையும் இறைப்பணிகளையும் மிக அழகாக வடிவமைத்தவர். அளப்பரிய முறையிலே நிறைய சீடர்களை தந்தமைக்கு கூட இவருடைய ஜாதகத்திலே இடம் இருக்கிறது. இக்காலத்திலே வாழ்ந்த புது வால்மீகி என்கிற பெருமையை இவர் பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி நானூறு ஸ்லோகங்களிலே வடமொழியிலே சாதனை படைத்த வால்மீகியைப் போல இரண்டாயிரத்தி நானூறு கீர்த்தனைகளிலே இவர் பாடிய ராமாயணம் மிகச் சிறப்பானது. ஆக அன்பு நண்பர்களே, இவரை ஆராதிப்போம். திருவையாற்று காவேரி நதி நதிக்கரையிலே மிக அழகாக இவருடைய அற்புத கீர்த்தன கானங்கள் இன்றளவுமே இறையார்ந்த உள்ளுணர்வு கொண்ட மனிதர்களுக்கு கேட்கிறது என்று கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட அன்னாரினுடைய கீர்த்தனைகள் அனைத்துமே இந்த உலகிற்கு மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை போற்றி பாதுகாப்போம். அவர் வழி நாம் போற்றுவோம். அவருடைய இசை புலமையை நம்முடைய நம்முடைய வாழ்நாள் முழுவதும் மகிழ்வோடு கேட்டுக்கொண்டிருப்போம். அந்த ராம அந்த ராமநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த ராமச்சந்திரன் அந்த சந்திர லக்னத்திலே உதித்ததாலோ என்னவோ தெரியவில்லை, இந்த ராமச்சந்திரனுடைய பெரும் பேறு இவருக்கு கிடைத்திருக்கிறது. இவரை ராமச்சந்திரமூர்த்தியை நிறைய முறை தரிசித்திருக்கிறார். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தியாக பிரம்மத்தினுடைய பதிவினை நிறைய பேச வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. இருப்பினும் இதோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி.